ஆமாம் சார், படம் எப்படி சார் இருக்கு?
படம் சூப்பரா இருக்குங்க.
மாமா தானே நீங்க? பாலா மாமா தானே?
ஆமா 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 ஆமா, தெரியுது தெரியுது
என்ன தெரியுதா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா?
நம்ம பாலா, நம்ம பாலா, நம்ம படம்.
தெரியுது தெரியுது. ஆமா ஆமா, நம்ம படம் நம்ம படம்.
ஆமா பாலா, ஆமா பாலா. சார் சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு?
எங்க வீட்டு பிள்ளை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த காந்தி கண்ணாடி படத்தை வந்து சரிபு வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு எழுதப்பட்ட கதை. ஓகே, thank you.
நல்லா ஓடணும், படம் ஓடும்.
Okay,
கண்டிப்பாக ஓடும், நல்லா இருக்கு. அவர் வந்து எல்லாரும் காமெடினா பார்த்தாங்க இல்லையா? இப்போ இந்த
அளவுக்குறாங்க. கண்டிப்பாக தமிழ்நாடு பூரா ஓடும், இந்தியா பூரா.
படம் எப்படி இருக்கு?
படம் பயங்கரமா இருக்கு.
பாலா ஆக்டிங் எப்படி இருக்கு?
பாலா ஆக்டிங் வேற மாதிரி இருக்கு.
நம்ம ஊர் காரைக்கால் பாலா.
நம்ம ஊர் காரைக்கால் பாலாவுக்கு நான் என்ன சொல்றேன்னு தெரியல.
படம் சூப்பராக இருக்கு. நல்ல மனிதருக்கு ஏற்ற நல்ல படம்.
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ஐடி ஸ்மைல். இப்போ நம்ம என்ன படத்தை ரிவ்யூ பார்க்க வந்திருக்கேன்னா, படம் பார்த்துட்டு இருக்கேன். காந்தி கண்ணாடி அப்படிங்கிற படத்தை தான் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர் நாயகன் சொல்லலாம். நம்ம ஊர் காரைக்காலில் வந்து ஒரு ஹீரோன்னா பாலா வந்து முதல் முதல்ல ஹீரோ இருக்காரு. ஆக்சுவலி நெடுங்காடு அவருக்கு இல்லை, நிறையா ரசிகர் மன்றம் எல்லாம் நிறையா ஓட்டிருக்காங்க. அப்போ வந்து படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காரைக்காலில் நம்ம நடித்த பாலா படத்தை வந்து 7:30 மணிக்கு ஷோ கொடுத்தாங்க. இப்போ வந்து 10 மணிக்கு வெளியே வர போகிறாங்க. காலைல 8 மணிக்கு இருக்குது. நம்ம பிஸியாக இருந்தாலும் காலைல தான் படம் பார்க்க போகிறோம். படம் பார்த்துட்டு உங்களுக்கு தரமான ரிவ்யூ நான் கொடுக்குறேன். அதுவும் இல்லை, பாலாவை பற்றி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஓகேவா, ஷார்ட்டாக சொல்கிறேன். பாலா வந்து இந்த காரைக்கால்லேருந்து போயிட்டு இந்த அளவுக்கு இருக்கிறாருன்னா அமுதவேணன் தான் அதுக்கு ஆதரவு. முதல்ல அமுதவன் வந்து ரூமில் ஒன்றா இருப்பாங்க. ஏகப்பட்ட ஹெல்ப் மைண்டு அமுதவன் பண்ணி தான் இன்னைக்கு வரைக்கும் சரி 13 வருஷம் 12 வருஷமா அவர் ஃபீல்டில் இருக்கிறாருன்னா அமுதவேணன் வந்து அவ்வளோ ஒரு சப்போர்ட். ஓகேவா, அதனால அவர் இந்த படத்துக்கும் அமுதவன் நடிச்சிருக்காரு. ஆக்சுவலாக எதுக்கு சொல்ல வரேன்னா, நாங்கள் ஒரு படம் வந்து ஒரு செலக்டட் ஆகணும். பாலாவை எனக்கு சுத்தமாக தெரியாது. ஆக்சுவலாக நான் ஒரு படத்தில் ஹீரோ கமிட் ஆகிட்டேன். நான் வந்து அமுதவேணனை ரெக்கமெண்ட் பண்ணி அவரும் ஹீரோ, இன்னும் 2 பேர் ஹீரோ, அதில் பாலாவும் ஹீரோ. நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு பூஜை போட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாலா இப்போ அமுதவேணன் வந்து யமஹாவில் வர மாதிரி சீன்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா பாலா வந்துட்டாரு. வந்து ஒன்றா நிற்கிறாரு. எனக்கு பாலா தெரியாது, காரைக்கால்லாம் எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக அவரும் வந்துட்டு இருக்காரு. அப்போ ஊருக்கு வந்த பிறகு தான் தெரியும், அந்த ஒரு நாள் படத்தில் 4 பேர் ஹீரோ, நானும் ஒரு ஹீரோன்னு சொல்லிக்கிறேன், பெருமையாக சொல்லிக்கிறேன். அந்த படம் ஒரு நாள் ஷூட் பண்ணாங்க. பாலாக்கும் சீன் எடுத்தாங்க, அமுதவனுக்கும் சீன் எடுத்தாங்க. எங்களுக்கு நாளைக்குன்னு சொல்லிட்டு அந்த டேரக்டர் ஓடி போயிட்டாரு. ஓகேவா, எங்கே போனான்னு தெரியல. அதே மாதிரி 4 படம் 6 படம் 7 படம் அவருக்கு பாலாக்கு வந்து மிஸ் ஆயிடுச்சு. அவர் வந்து ஒரு காமெடி ஆக்டராக தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆக்சுவலாக படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் வந்து இயக்குநர்கள் பயன்படுத்துறாங்களாம். சரி, ஒரு படத்தில் கமிட் பண்ண பிறகு இல்லைப்பா உன்னோட பெஸ்ட்டான ஒரு மூஞ்சி இருக்காங்க, ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லி வானான்னு சொல்லிட்டு போய் நிறைய பேர்ல ரிஜெக்ட் ஆயிருக்காங்க. நீங்க காந்தி கண்ணாடி படத்திலே வந்து மேக்சிமம் ஹீரோயினே கிடைக்கல. ஒரு 50 ஹீரோயின், ஓகேவா, 50 ஹீரோயின் வந்து பாலா நடிக்க மாட்டேன்னு போயிட்டாங்க. அதுல வந்து புதுசா நடிச்சுக்கிட்டு இருக்க ஹீரோயினை வந்து கேன்சல் பண்ணாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, இது சரீப் அப்படிங்கிறத ஒரு டேரக்டர் இந்த படத்துக்கு. ஓகேவா, சரீபுக்கு நான் ஒரு படம் நடிக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, சரீப் வந்து இந்த படத்தை நீங்க காந்தி கண்ணாடி சாதனை நினைக்காதீங்க. இந்த காந்தி கண்ணாடியை வந்து ஸ்டார், நான் சொல்லுவேன் ஸ்டார் நம்ம பாலா வந்து ஸ்டார் சூப்பர் ஸ்டார் சொல்ல மாட்டேன், அது அப்புறமேல இப்போ ஃபர்ஸ்ட் வந்திருக்காரு ஸ்டார் பாலா அப்படின்னு நான் பேர் வைக்கிறேன் வச்சுக்கலாம். கண்டிப்பாக சொல்லுவேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த காந்தி கண்ணாடி படத்தை வந்து சரிபு வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு எழுதப்பட்ட கதை, நல்லா புரிஞ்சுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு எழுதப்பட்ட ஒரு திரைப்படம். அதை வந்து எப்படியாச்சும் நம்ம ரஜினி படத்தை எழுதிட மாட்டோமா, நல்லா பண்ணிட மாட்டோமா, டெவலப் பண்ணாரு. ரணம் அப்படிங்கிற படம் வந்து அந்த நம்ம டைரக்டர் வந்து சரிபு வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து நினைச்சு பார்க்காதவங்க பாலாவுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி படம். இதுக்கு முன்னாடி லாரன்ஸ் வந்து ஹீரோ ஆக்குறேன்னு சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக அப்போ சொன்னாராம், எனக்கு லாரன்ஸ்ட பர்மிஷன் கொஞ்சம் கேட்டுக்கிறேன், அதுக்கப்புறமேல அவர் கூட என்ன ஒரு முத முத ஹீரோ ஆக்குறேன்னு சொன்னது அவர் தான். அப்படி அவர்கிட்ட பேசின உடனே என் பாலா கூட்டி போய் வீணடிச்சிடாதீங்க, ஏமாத்திடாதீங்க, நல்லா ஒரு நிலைமை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பி இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. ஒரு 1.5 வருஷமாக கஷ்டப்பட்டிருக்காங்க அந்த படத்துக்காக. ஹோம்ஒர்க் நிறையா பண்ணியிருக்காங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். ஒரு லவ்வை வந்து ஸ்ட்ராங்காக கொடுக்கப்பட்ட ஒரு லவ் அதிகமாக அந்த படத்தில் இருக்குது. கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அழுதுட்டு வரவங்க யாருமே அழுவாமல் வர மாட்டாங்க. இன்னும் நான் படம் பார்க்காமே எனக்கு இவ்வளோ விஷயம் தெரியுதுன்னா படம் பார்த்து நான் எவ்வளோ விஷயம் தெரிஞ்சுப்பேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கினேன். இது வந்து சாதாரண நினைக்கிறேன் பாலாவை பற்றி. பாலா வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறதுன்னே தெரியல. அவர் வந்து இன்னும் மேலே நிறையா வரும். அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டு மக்களை நான் காலை தொட்டு சொல்லுவாங்களா அந்த மாதிரி விஷயங்கள் பேசிட்டு இருக்காரு. அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டு மக்கள் நீங்க எனக்கு கொடுத்த பிச்சை அப்படிங்கிறாரு. யார் சொல்லுவா நீங்க போட்ட பிச்சை அப்படிங்கிறாரு. அதனால வந்து பாலா வந்து நிறைய ஹெல்ப் மைண்ட் இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்து அவர் சம்பளம் வந்து 1000 ரூபா, 2000 ரூபா, 2500 ரூபா, 3000 ரூபா வாங்கும் போது 1000 ரூபா யாருக்காச்சும் உதவி செய்யணும்னு ஒதுக்கி வச்சுட்டு வரான். அன்னை மாதிரி தான் இதையும் செஞ்சுட்டு இருக்காரு. பாலாக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுங்க, ஓகேவா? இப்போ விஜய் அரசியலுக்கு வராரு, கண்டிப்பா வந்துட்டா மக்களுக்கு நிறைய செய்வார்னு சொல்லுவீங்க. இப்போ அவரு நடிக்கிறது இல்லை விஜய், ஓகேவா? இப்போ நம்ம வந்து பாலா வந்து ஒரு புது நடிகராக வந்திருக்காரு. அவருக்கு நம்ம தான் நம்ம ஊர் காரைக்கால் இல்லை, பொதுமக்கள் உதவி செய்த மக்கள் உதவி எழுப்புக்கு தேடிக்கின்ற மக்களும் உதவி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். எதனால சொல்ல வரேன்னா, பாலா வந்து ஒரு லாரன்ஸ் சொன்ன செய்தி தான். ஆக்சுவலாக பாலா வந்து ஒரு ஸ்டார் ஐடியா கொடுத்து அவர் தான், நீ ஒரு ஸ்டாரா வந்துட்டேன்னா ஒரு 13 குடும்பத்துக்கு நீ வந்து வாழ வைப்படா அப்படின்னு சொன்னாராம். அது வந்து எனக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. அவர் நினைச்சு கூட பார்க்கலையா நான் இந்த படத்துல ஹீரோவா நடிப்பேன்னு சொல்லிட்டு. ஒரு கேரவன்ல 26 பேர் உட்காந்துருப்பாங்களாம். வெளியே ஒரு வாரம் அப்படி ஒரு வாரம் எனக்கு கற்பனையா இருக்குது. முதல் ஷாட் வந்து சரிப்பு எடுத்துட்டு வந்து பாருணுன்னா அப்புறம் ஒரு கான்ஃபிடன்ட் வந்துச்சான். சரி நம்ம ஹீரோ இந்த ஒரு 13 குடும்பத்துக்கு உதவி செய்வேன் மனசுல அவர் சொன்ன பிறகுதான் சரி நம்ம ஹீரோவா இறங்கிடுவோம். அவருக்கு ஆசை இருந்திருக்கு. ஆக்சுவலா இன்னும் ஸ்ட்ராங்கா வரத்துக்கூடிய விஷயங்கள் வந்து பாலாக்கு இருக்கு. பாலா வந்து இங்கே வருவார். ஆக்சுவலாக நம்ம பார்க்க முடியல. ஒரு நாள் பெட்ரோல் பங்க்ல நிறைய பெட்ரோல் பங்க் வந்தார். அங்கே பசங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்தாங்க. பாலா நம்பரை எப்போ நீங்கள் கூப்பிட்டாலும் அவர் ஃபோன் எடுப்பார். என்கிட்ட நம்பர் வந்து பாலாவோட மாமா எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். ஒரு மெடிக்கல் விஷயமா அவர்கிட்ட போய் பேச போயிருந்தேன். அவருக்கு வந்து கனெக்ட் பண்ணி அவர் வந்து சிங்கப்பூர்லேயே எங்கேயோ ஒரு ஷூட்டில் இருந்தார் பாலா. பட் ஆனால் அந்த விஷயத்துக்காக அப்போதான் எனக்கு பழக்கம். நான் பாலா வீடை பார்த்தேன், அதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தேன். இன்னைக்கு ஒருத்தர் பார்த்தேன் பேசிட்டு இருந்தார். என்ன சொன்னார்னா, பாலா வந்து ஒரு வீடே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்துட்டாராம், நிறைய ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்காரு, நிறைய உதவி செய்வார், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. பாலா இந்த படம் சன்மேஸ்வரன் வெற்றி படம், ஓகேவா? இந்த வெற்றி படத்தை நாகப்பட்டினத்தில் ரிலீஸ் பண்ணல. நான் ரிவ்யூ எடுக்கலாம் போனேன், நாகப்பட்டினத்தில் ரிவ்யூ எடுக்க ரிலீஸ் பண்ண டோட்டல் ரிலீஸ் கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருவாரூரில் கிடையாது, நம்ம பக்கத்தில் பார்க்க விருப்பப்படுவோமே கிடையாது. அப்புறம் பக்கத்தில் மாயாரம் பார்த்தீங்கன்னா அங்கேயுமே கிடையாது. சரி, அப்போ காரைக்காலுக்கே ரிலீஸ் பண்ணாங்களா அப்படின்னு விசாரிக்கும் போது 7:30 மணிக்கு தான் ஒரு ஷோ கிடைச்சிருக்கு, ஓகேவா? இந்த படத்துக்கு காலையில் 8 மணிக்கு ஒரு ஷோங்கிறாங்க. நான் காலையில் 8 மணி தான் பார்க்க போகிறேன். ஒரு நல்ல திரைப்படம் கோடி கோடியாக கொட்டி செலவு பண்ணுறீங்களே, ஒரு நல்ல படத்தை வந்து தேட்டரில் ரிலீஸ் பண்ணா என்ன? அவர் விஜய் டிவிலேருந்து வந்தவர் தான் சிவகார்த்திகேயன், ஓகேவா? எல்லாத்துக்குமே தெரியும். இவரும் விஜய் டிவில வந்தவர் தான், ஓகேவா? அப்போ ரெண்டு படமும் மோதல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு மாதிரியான பிளானிங், எதிர்பார்க்காதனமாக அமைஞ்ச ஒரு இந்த டேட்டில் வந்து 5ஆம் தேதி அமைஞ்சிருச்சு இந்த படம். கண்டிப்பாக அந்த படத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவோம். பாலா நல்லா நடிச்சிருக்காருங்க. நான் அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது என்ன ரிவ்யூ சொல்கிறதுக்கு டைமிங் இல்லை. ஆக்சுவலாக அந்த ரிவ்யூ பார்க்கும்போது எனக்கு என்ன தெரிஞ்சுச்சுன்னா, கமலஹாசன் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஒன்னே நினைச்சு பாட்டு படிக்க அந்த பாட்டில் வந்து ஒரு மூச வேஷம் போட்டுக்கிட்டு இருப்பார். அதே மாதிரி இது வேஷம் போட்டு நிறையா போய் சம்பாதிக்கிற கஷ்டப்படுறாரு, நிறைய வர்றாரு, நிறைய மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருக்க. அது வந்து ஒரு ஒரு எப்படின்னா, நமக்கு ஒரு குழந்தை இல்லை ஒரு அப்படின்னு பட் நான் தான் நினைக்கிறேன், ஒரு குழந்தை இல்லை, ஒரு நமக்கு ஒரு மகன் இல்லை மக இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது மற்றவங்களை மகளா மகளா நினச்சி ஹெல்ப் மைண்டாக இருக்கும், எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் அந்த பாலா படம் வந்து எங்கள் திரையில ஓடிட்டு இருக்கு. இந்த ரிவ்யூ மூலியமா காரைக்காலில் இருக்க அனைத்து மக்களும் நம்ம சப்போர்ட் பண்ணணும். இது நல்ல படம், ஹிட்டு படம், கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு போனீங்கன்னா நீங்கள் உடனே 60ஆ கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிடுவீங்க. ஐயோ, இது வரைக்கும் 60ஆ கல்யாணம் பண்ணாமல் நிறைய பேர் வந்துருப்பாங்க, அப்படியே போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த படத்தை பார்த்தோன்னே அந்த கல்யாணம் பண்ணணும்ப்பா அப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரும். இதில் நடித்தவங்க எல்லாமே சூப்பர் நடிச்சிருக்காங்க. நான் திரும்பியும் சொல்கிறேன், ஒரு 50 ஹீரோயின், ஓகேவா, 50 ஹீரோயின் வந்து கூட இந்த படத்துக்காக அவங்க கூட நடிக்கிறதுக்கு யாருமே ஒத்துக்கலை. புது ஹீரோயினும் சரி, ஏற்கனவே நடித்த ஹீரோயினும் சரி, பாலா ஒல்லியா இருப்பார், அவர் இப்போ அவங்க போய் நடிக்கணுமா மார்க்கெட்டை போய் யாருமே ஒத்துக்கல. ஆனால் ஒரு பொண்ணு ஒண்டியும் ஒத்துக்கிட்டு இந்த ஹீரோ நடிச்சிருக்கு. இன்னைக்கு படம் தாறுமாறாக இருக்குங்க. கண்டிப்பாக நான் ஃபுல் ரிவ்யூஸ் பார்த்தேன், எல்லா ரிவ்யூஸ்லையும் பாசிட்டிவ் தான் பக்காவாக இருக்குது. மக்கள் வந்து இந்த படத்தை வருஷத்துலேயே இந்த படம் தான் நல்ல படமாக இருக்குது, கண்டிப்பாக பாருங்க. ஒரு எமோஷன் இருக்குது, ஒரு நல்ல ஒரு மெசேஜ் முக்கியம் படத்துக்கு, ஓகேவா? நம்ம என்னதான் படம் பார்த்தாலும் இப்போ வந்து இடையில வந்து கூலி படம் வந்துச்சு, அதில் என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படி சில கருத்துக்கள் எடுத்து வருவோமே, அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் கூலி படத்தை பற்றி. இது வந்து நல்லா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சூப்பராக ஒரு ஃபாஸ்ட்டு ஒரு மூமெண்ட்டாக போனாலும் செகண்ட் ஹாஃப் வந்து விறுவிறுப்பாக இருக்கும். ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு வந்து கண்டிப்பாக பார்க்கணுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு காதலை வந்து எவ்வளோ எஃபெக்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தை சொல்லியிருக்காங்க ஆணித்தரமாக. இன்னும் நிறைய விஷயங்கள் மெசேஜ், காமெடி இருக்குது, எமோஷன் இருக்குது, ஃபைட் இருக்குது, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்துமே இந்த என்டர்டைன்மெண்ட் இருக்குது. நம்பி போங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நான் படம் பார்த்துட்டு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக நான் வந்து சாங் ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தேன், பாலாக்கு ஒரு சாங் இருந்துச்சு. பட் ஆனால் சாங் இங்கே எல்லாம் நல்லா இருக்குங்கிறாங்க. ஆனால் அந்த சாங் பார்க்கும்போது ஃபோட்டோகிராஃபி இன்னும் பெட்டராக பண்ணிருக்கலாம் தான் எனக்கு தோணுச்சு. அந்த சாங் பார்க்கும்போது, ட்ரெய்லர் பார்க்கும்போது காந்தி கண்ணாடி அப்படிங்கிற மாதிரி ஹீரோ பாலாவோட அப்பா நினைக்கிறேன். ஆக்சுவலாக அவர் தான் வந்து காந்தி கண்ணாடியாக அதில் நடிச்சிருக்காரு. அவர் ஒரு ப்ரொடியூசரு.
இந்த காலத்தில் வந்து ஒரு புது ஹீரோக்கு வந்து ப்ரொடியூசர் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஓகேவா? நிறைய பேர் வருவாங்களாம், கதை சொல்லுவாங்களாம், போய் பண்ணுவாங்களாம், யார் ஹீரோன்னு கேட்டு உடனே போயிடுவாங்க. கண்டிப்பாக அந்த படம் விட்டு வந்துருக்கு எப்படி கேட்போம். கேட்டோம் சார், படம் எப்படி சார் இருக்கு?
அருமையாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
என்ன மெசேஜ் சொல்கிறாங்க?
பாலா சூப்பராக நடிச்சிருக்காப்புல. அந்த 2000 நோட்டு மாத்திரை தான் கொஞ்சம்
சார் படம் எப்படி சார் இருக்கு?
படம் சூப்பராக இருக்கு.
கிட்ஸ் எடுத்துட்டேன் நான் கூட சொல்ல. படம் எப்படி சார் இருக்கு?
அருமையாக இருக்கு. ஃபர்ஸ்ட் நடிப்பு மாதிரியே இல்லை, ரொம்ப
கிளைமேக்ஸ் அழுத்திட்டீங்களா? கண்ணு கலங்கி வர மாதிரி இருக்கு. ஓகே ஓகே. படம் எப்படி சார் இருந்துச்சு?
Super sir.
Bala எப்படி நடிப்பு எப்படி இருக்கு சார்? எப்படி இருக்கு?
பாலானோட ஆக்டிங் தரமா இருக்கு. நான் படத்துல பயங்கரமா இருக்கு.
பாலா ஆக்டிங் எப்படி இருக்கு?
பக்கா family movie.
Thank you. Bala acting எப்படி இருக்கு?
பிடிச்சிருந்துச்சு. பையனோட ஃப்ரெண்டு, அதனால படம் நல்லா இருந்துச்சு.
ஓகே, சூப்பர்மா. படம் எப்படி இருந்துச்சுக்கா? Okay, thank you. படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருக்கு.
படம் எப்படி நல்லா இருக்கு? ஓகே. பாலா நடிப்பு
நல்லா இருக்கு. நம்ம எங்க ஊருக்காரல.
ஓ super. Okay okay okay, super super. Sir படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு. பாலா நல்லா நடிச்சிருக்காங்க.
பாலா ஆக்டிங் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஃபேமிலிலாம் நல்லா பார்க்கலாம்.
வாய்ஸ் ரெக்கார்டிங்
ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா இருக்கு சார் படம். சூப்பர்.
சூப்பர். ஓகே சார், படம் எப்படி இருக்கு?
சூப்பராக நல்லா நடிச்சிருக்காங்க.
Okay, thank you, thank you, thank you sir. படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பராக இருக்கு.
ஓகே. படம் பாலா ஆக்டிங் எப்படி இருக்கு? ஓகே சார், பாலா ஆக்டிங் எப்படி இருக்கு?
நல்லா சூப்பராக இருக்கு. சூப்பராக பண்ணிருக்காங்க.
கிளைமேக்ஸ்ல அழுதுறீங்களா?
பயங்கரமா இருந்துச்சு. மிஸ்ஸஸ்
காமெடி, எமோஷன் எல்லாமே இருக்கு, ஃபைட் எல்லாம் எல்லாமே இருக்கு.
இந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு.
Okay, thank you, thank you sir. எப்படி சார் பாலா acting?
நல்லா இருக்கு. Bala நல்லா நடிச்சிருக்காரு. ரொம்ப அருமையா இருக்கு படம். நல்லா வந்து நல்லா ஓடணும் படம், ஓடும்.
Okay, ஓகே okay
கண்டிப்பா ஓடும். நல்லா இருக்கு. அவர் வந்து எல்லாரும் காமெடினா பார்த்தாங்க இல்லையா, இப்போ இந்த நடிப்பை பார்த்துட்டு எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே, ரொம்ப நன்றி.
நல்லா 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 இருக்கு படம், நல்லா இருக்கு.
Okay, thank you, thank you so much sir. Bala acting
படம் அருமையாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு.
ஆ
அவர் உதவுங்கிறாங்க. கண்டிப்பாக தமிழ்நாடு பூரா ஓடும், இந்தியா பூரா நல்லபடியாக ஓடும்.
okay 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 sir படம் எப்படி சார் இருக்கு?
வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் வளர வாழ்த்துக்கள். Thank you, thank you.
அருமையான படம்.
பாலா ஆக்டிங் எப்படி இருக்கு?
பாலா ஆக்டிங் அருமையாக இருக்கு.
படத்தில் எமோஷன், காமெடி சாங்லாம் எப்படி இருக்கு?
எல்லாமே அருமையாக இருக்கு, பக்காவாக இருக்கு. பாலா மேன்மேலும் வரதுக்கு நல்ல ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு.
ஓகே, சூப்பர் தான் இருக்கு. படம் வந்து 7:30 மணிக்கு தான் இங்கே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஷோ போடணுன்னா உங்க கருத்து எப்படி?
போட்டால் போவோம், பரவாயில்ல.
நல்லா இருக்கு. Okay, thank you sir. Sir படம் எப்படி இருக்கு?
Super sir.
Bala acting எப்படி சார் இருக்கு? நம்ம ஊர் காரைக்கால் எப்படி?
சூப்பர். ஆமாம், நல்லா இருக்கு sir.
Okay sir, thank you. இப்படி சார் படம் எப்படி இருக்கு?
படம் பயங்கரமா இருக்கு.
பாலா ஆக்டிங் எப்படி இருக்கு?
பாலா ஆக்டிங் வேற மாதிரி இருக்கு.
நம்ம ஊர் காரைக்கால் பாலா.
நம்ம ஊர் காரைக்கால் பாலாவுக்கு நான் என்ன சொல்றேன்னு தெரியல. உண்மையா படம் வேற மாதிரி இருக்குண்ணா. எல்லாருமே ஃபேமிலியோட பார்க்கலாம்.
கிளைமேக்ஸ் எப்படி இருந்துச்சு? அழுதுட்டீங்களா?
கிளைமேக்ஸ் உண்மையா சொல்றேன், ரொம்ப ஃபீல் ஆச்சுண்ணே.
சரி, ஓகே ஓகே. சார் படம் எப்படி இருக்கு?
படத்துல வந்து மையமான கருத்து, நம்மள்ட்ட யாராச்சும் உதவி வந்து கேட்டாங்கன்னா செய்யணும்.
ஆ ஆ ஆ
அற்புதமான கருத்துகள்.
ஆ Okay okay, super.
இது வளர்ற பிள்ளைய தெரிஞ்சுக்கணும்.
படம் எப்படிமா இருக்கு? காதலை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க? நல்லா இருக்கா? ஓகே, நல்லா இருக்கு. பாலா நடிச்சிருக்கா, எப்படி இருக்கு? ஓகே, பாலா ஆக்டிங் பக்கா. ஓகே ஓகே, எப்படிமா இருக்கு பாலா ஆக்டிங்?
உங்க பேர் என்ன? உங்க பேர் சொல்லுங்க. பேரு பேர் பேரு பேரு உங்க பேரு? கண்ணு கலங்கிட்டீங்க உங்களுக்கு, எமோஷன் ஆயிட்டீங்களா? உங்க ஊருக்கு வரேன் நாளைக்கு கண்டிப்பா. நான் வந்து கேட்கிறேன் மக்களை. ரொம்ப நன்றிமா. படம் எப்படிமா இருந்துச்சு?
Super super super. என் பேரன் நடிச்சது அருமையா இருக்கு.
பாலா ஆக்டிங்
கடைசி கட்டம் அழுகாயே வந்துட்டு அருமையா இருக்கு.
அருமையா இருக்குது.
அருமையான நடிப்பு.
Okay okay super. Love பத்தி என்ன சொல்றாங்க?
லவ் பத்தி அருமையான அன்பு.
செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கு. Okay, thank you thank you. Super super. Sir, படம் எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்கு. Very nice.
Bala acting எப்படி சார் இருக்கு?
பாலா ஆக்டிங் நல்லா இருக்கு. நல்ல ஒரு
போயிடுவாரு.
பக்கா வருவாங்க.
சிவகார்த்திகேயன் ஓவர்டேக் பண்ணிடணும்.
அது கண்டிப்பா.
பேசுறீங்களா சார்? படம் எப்படி சார் இருக்கு?
அருமையா இருந்துச்சு. முதல் ஆக்டிங் நல்லா வித்தியாசமான கேரக்டர், அருமையா இருக்கு.
பாலா எப்படி ஆக்ட் பண்ணியிருந்தாரு?
அருமையா ஆக்ட் பண்ணாரு.
கிளைமேக்ஸ்
மாதிரியே தெரியல. அது நல்லா ஒரு
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி? செகண்ட் ஹாஃப்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. வித்தியாசமா ஒரு எல்லா பரிமாணத்திலையும் ஆக்டிங் இருக்கு.
காதல் பத்தி என்ன சொல்லுங்க? ஸ்ட்ராங்கா இருக்கும்.
அதெல்லாம் ஒரு அன்பு வந்து எல்லாத்தையும் பரிமாறிக்கணும், எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறது.
நம்மகிட்ட புள்ளை இல்லைனா கூட புள்ள மாதிரி மொத்தம் நினைக்கணும். Okay, thank you sir, thank you so much. ஐயா படம் எப்படி இருக்கு? பாலா ஆக்டிங் எப்படி இருக்கு?
பாலா அருமையா நடிச்சிருக்காரு. அவருக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு. அது அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஓகே, படம் எப்படி இருக்கு? நல்ல படம்.
எண்ணத்தை
கண்ணு கலங்கிட்டியா?
அவருடைய எண்ணத்தை கடைசியில வெளிப்படுத்துறாரு பாருங்க. யார் கேட்டாலும் செய்யணும்னு, அதான் அவருடைய உண்மையான எண்ணம்.
சூப்பர் சூப்பர் சார், படம் எப்படி இருக்கு? பாலா சார் படம் சொல்லுமா, படம் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. பாலா அண்ணா எப்படி நடிச்சிருக்காங்க?
பாலா எப்படி சொல்லுங்க? நீங்க லவ் பத்தி என்ன சொல்லியிருக்காங்க?
லவ் பரவாயில்ல, நல்லா நல்லா தான் சொல்லியிருக்காரு. ஆனா ஃபேமிலி சென்டிமெண்ட் நல்லா கண் கலங்க வச்சுட்டாரு.
கிளைமேக்ஸ் பக்கவா இருக்கு.
செம்மையா இருக்கு, பண்ணியாச்சு. எங்க தெரு பையன் தான்.
சார் thank you. நன்றி சார். நாளைக்கு உங்க ஊருக்கு வரேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
வரேன் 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 கண்டிப்பா. சார் படம் எப்படி சார் இருக்கு?
படம் நல்லா இருந்துச்சு.
பாலா ஆக்டிங் எப்படி இருக்கு?
ஆக்டிங் நல்லா இருந்துச்சு.
ஓகே, ஃபைட்லாம் ஃபைட் எப்படி இருக்கு? காமெடிலாம் எப்படி இருக்கு? ஏன்னா காமெடி தான் அப்படியே பெருசாக இருக்கு.
ஒரே ஒரு சின்ன ஃபைட்டு பரவாயில்ல, நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அடி வாங்குற மாதிரி அடி வாங்கிட்டு அப்புறம் அடிச்சதுல பரவாயில்ல. ஒரு பிரேக்கப் ஆகிற மாதிரி ஒரு சீன் வந்துச்சு. அதுக்கு பிறகுதான் அந்த லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது காந்தி கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட மாதிரி சூப்பராக இருந்துச்சு.
Wow, Thank you sir. Madam படம் எப்படி இருந்துச்சு? பாலா ஆக்டிங் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
நெக்ஸ்ட் படம் பாலா போக்க போக இன்ட்ரெஸ்டா இருக்கீங்க. Thank you. அம்மா படம் எப்படி இருந்துச்சு? ஹீரோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு? Bala acting. Okay, thank you sir. படம் எப்படி சார் இருந்துச்சு?
படம் சூப்பராக இருக்கு. நல்ல மனிதருக்கு ஏற்ற நல்ல படம். அவருடைய உழைப்பு இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டிருக்காரு. வறுமையில இருந்து எந்த நேரத்துலையும் குணம் மாறாத ஒரு நல்ல படம். அதுக்கேற்றமான திரைக்கதையும் இருந்துச்சு. சிறப்பாக இருக்கு படம். அவர் மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்து.
Thank you so much sir. ஆமாம் சார், படம் எப்படி சார் இருக்கு?
படம் சூப்பரா இருக்குங்க.
மாமா தானே நீங்க? பாலா மாமா தானே? என்ன தெரியுதா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா?
அதான் நம்ம பாலா, நம்ம பாலா, நம்ம படம்.
தெரியுது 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 தெரியுது. ஆமாம் ஆமாம், நம்ம படம் நம்ம படம்.
ஆமா படம், ஆமா படம் சார் சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு?
எங்கள் வீட்டு பிள்ளை ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் வந்து நல்லா விஜய் டிவியில் பண்ணுறது யூட்டு இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவாக இருக்காரு. இது வந்து ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியாத நல்லா நடிச்சு கொடுத்துருக்காப்புல.
எல்லாரும் நல்லா சொல்றாங்க, சூப்பரா பண்ணிருக்காங்க.
எல்லாரும்
சென்டிமெண்ட்டாக போகுது படம். ரொம்ப நாளைக்கு ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. அது எல்லாமே கலந்த மாதிரி ஒரு மூவியாக இருக்குது. லவ் மேட்ரு எல்லாமே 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 இருக்கிற மாதிரி, அதாவது காமெடி இருக்குது.
ஆ 60 கல்யாணம் மேட்ரும்
ஆமாம் ஆமாம், அது அது வந்து ரொம்ப எல்லாருக்கும் முக்கியம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு இது இருக்குது. அதனால இது ரொம்ப நல்லா இருக்கு, எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லா தரப்பு.
எல்லாருமே கிளைமேக்ஸ்ல கண்ணு கலங்கிட்டாங்க. நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், 20 நிமிஷம் எல்லாருமே இது பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அங்கே கடைசி லாஸ்ட் சீன் அப்போ ஒரு அம்மா ஒருத்தவங்க இதாகிட்டாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணுறப்ப சும்மா ரொம்ப எல்லாருமே கண் கலங்கிறாங்க.
ஓகே.
எல்லாருமே இது பண்ணுற மாதிரி ஒரு எமோஷனலாக
சார் கூட சேர்ந்து படம் பார்க்கலையா?
நான் பார்த்துட்டேன்.
எப்ப சென்னை பார்த்துட்டீங்களா?
சென்னை ஒரு தீபாவளி டைமில் வரலாம்னு நான் எதிர்பார்க்குறோம்.
எப்ப சார் இங்க வராங்க?
சொல்ல முடியாது.
சரி சரி, ஓகே. நாளைக்கு உங்க ஊருக்கு தான் வரேன்.
ஓகே
உங்க
வாங்க வாங்க, welcome welcome
okay, எல்லாத்தையும் சொல்லுங்க, நம்ம
மக்கள் ஃபுல்லா கேட்கிற மாதிரி பிளானிங்.
welcome welcome.
Bala நம்ம படம். okay
Okay okay, நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
கண்டிப்பா. Thank you so much.
எல்லாரும் மக்கள் நாயகன் சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
okay, நம்ம
Okay, நான் வந்து ஸ்டார் பாலான்னு பேர் வச்சிருக்கேன்.
ஓ ரைட், இது Star பாலாங்கிறாங்க, helping சாருங்கிறாங்க சில பேர்.
Star Bala. Okay okay, நான் ஸ்டார் பாலா வச்சுக்கிறேன்.
Okay okay, thank you.
Sir படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் பாலா பண்ற மாதிரியே தெரியல பாலான்னு. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு படம். அண்ணன் பார்த்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க ஆக்ஷன் சீன் சூப்பரா இருக்கு. இன்னும் அடுத்தடுத்த படங்கள் ஆக்ஷன் நிறைய பண்ணலாம். சூப்பரா இருக்கு சார். யாராலுமே அழுவாம இருக்க முடியாது கடைசி நேரத்துல. இதை வந்து ரெண்டு பேருமா சேர்ந்து வந்து பார்க்கணும். ரெண்டு பேருக்கான புரிதல் அதிகமாகும். சூப்பரா இருந்துச்சு. இருக்கும்போதே ஒற்றுமையா நல்லா இருக்கணும். அவங்கள பத்தி புரிஞ்சுருக்கணும். நிறைய பேர் அது இருக்க மாட்டாங்க. இருக்கும்போது நிறைய சண்டை போட்டுக்கிட்டு குடிச்சிட்டு நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தா சூப்பரா இருக்கும்.
ஓகே சார், இப்போ நான் வந்து பாலாக்கு வந்து நம்ம ஊர் பாலாக்கு வந்து ஸ்டார் பாலான்னு பேர் வச்சிருக்கேன். நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குண்ணா. ஸ்டார் பாலான இல்லை என்ன வேணாலும் சூப்பரா இருக்கு.
அவர் ஸ்டார் தான் அவர்.
ஃபர்ஸ்ட் டைம் படம் மாதிரியே தெரியல,
ஸ்டார் பாலா.
இதுக்கு போயிட்டாருங்க மதராஸ்.
ரொம்ப அருமையா இருக்கு.
ஓகே,
இல்ல, இஸ்மாயில் வச்ச பேர் நல்ல பேர் தான். அவர் ஸ்டார் தானே, எப்பவுமே ஸ்டார் தான் அவர்.
கண்டிப்பா ஸ்டார் தான்.
ஆமா,
ஸ்டார் பாலா நம்ம ஆரம்பிக்கலாம்.
சூப்பரா இருந்துச்சுண்ணா படம்.
மக்கள் மனதை வென்ற ஸ்டார் அவரு. ஓகே, ஆ ஓகே.
ஸ்டார் பாலா ஆரம்பிக்கலாம் காரைக்கால்ல. மேடம் படம் எப்படி இருக்கு? பாலா ஆக்டிங் வேற லெவல். ஓகே, நீங்க சொல்லு பாப்பா, எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு. லாஸ்ட் சீன்ல எங்களுக்கே அழுவ வர அளவு
ஆக்கிட்டாங்க. பாலா ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு. இதே மாதிரி நிறைய படம் செஞ்சேன்.
வாவ், அடுத்த படம் எதிர்பார்க்குறீங்க. ஸ்டார் பாலா நான் பேர் வச்சிருக்கேன், எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
இன்னைக்கு நீங்க வந்து பாலான்னு கூப்பிடக்கூடாது, ஸ்டார் பாலா தான் கூப்பிடணும். ஓகேவா? Thank you. அடுத்து அம்மா எப்படிம்மா இருக்கு படம்?
சூப்பரா இருந்துச்சு,
ஸ்டார் பாலா என்ன சொன்னாரு?
நல்லா படம் நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருந்துச்சா? கிளைமேக்ஸ் எப்படி இருந்துச்சு? இந்த 60ஆம் கல்யாணங்கும் போது உங்களுக்கு எப்படி சென்டிமெண்டா இருந்துச்சா?
நம்ம எல்லாரும் கணவன் மனைவியோட வந்து பார்க்கணும்.
கண்டிப்பா ஃபேமிலியா பார்க்க படம் தானே அது. கண்டிப்பா. Thank you madam. Thank you. வேற யார் பேசுறா? கூட்டத்தை பேசிட்டாங்களா? இதான்ட்ட ஒரு செகண்ட், அவ்வளோதானா? எல்லாம் பேசிட்டாங்க. அது கூட்டத்தை பண்ணி காமிங்க அப்படியே. அப்படியே காமிங்க, காருக்கு போகிறது எல்லாத்தையும்.
சஃபீனு இந்த லைட் இப்படி எனக்கு
கட் பண்ணிக்கிறேன்.
அப்படி வாங்கலாம். கண்டிப்பாக அவங்க ஃபேமிலிலாம் நான் வருவாங்கன்னு எதிர்பார்த்தேன். அதே மாதிரியே ஃபேமிலி வந்தாங்க. பாலா சாரை பற்றி நான் நிறைய ஒரு 10 நிமிஷம் முன்னாடி நான் பேசியிருக்கேன். ஆக்சுவலாக கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. இது சாருக்கு அனுப்பி விட்ருங்க இந்த லிங்கை. பாலா சார் கூட நான் சொல்லிட்டேன், திருப்பி ரிப்பீட் பண்ண வேணாம். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு படம், ஃபேமிலியாக வந்து பார்க்கணும். எனக்கு என்ன வருத்தமாக இருந்துச்சு பார்த்து திரும்பியும் சொல்கிறேன். நம்ம ஊர் காரைக்காலில் நடிக்கக்கூடிய பாலா திரைப்படம் வந்து ஒரு தியேட்டரில் ஒன்றையும் அந்த சிவகார்த்திகேயன் படம் போட்டிருந்து பாக்கி ஸ்க்ரீனுக்கு வந்து காலையில் மதியானம் இந்த மாதிரி கொடுத்துருக்கலாம். 7:30 மணிக்கு கொடுத்ததுனால நான் வந்து தவிச்சேன் அந்த படத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு. நான் அவ்வளோ பிஸியாக இருந்தனால நான் பார்க்க முடியல. சரி, நம்ம நாகப்பட்டினம் கிட்ட இருந்தேன். நாகப்பட்டினம் தியேட்டர் ரிலீஸ் ஆகல, திருவாரூர்லேயும் ரிலீஸ் ஆகல, மாயாரத்துலையும் ரிலீஸ் ஆகல. எவ்வளோ கோடி கோடியாக படம் எடுத்து ஒரு நாள் 2 நாள் 3 நாள் ஒரு வாரத்தை தூக்கிடுறாங்க. இந்த படம் தரமான படமாக இருக்குது. கண்டிப்பாக நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன், திரும்பி ரிப்பீட் பண்ண விருப்பமில்ல. கண்டிப்பாக போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க பாலாக்கு. அடுத்த ஒரு இப்போ வந்து நான் இது வரைக்கும் அதையும் சொல்லிட்டேன், விஜய் வந்து ஸ்டாப் ஆயிட்டார், ஓகேவா, நடிக்க மாட்டேன்ட்டாரு. அடுத்த ஸ்டார் பாலானா நம்ம பாலா தான். நான் வச்சுக்கிற பேரு, நானே வந்து ஒரு சங்கம் மாதிரி ஒரு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஆரம்பிக்கலாம் அப்படி பிளானிங்ல இருக்கேன், ஸ்டார் பாலான்னு சொல்லிட்டு. நிறைய சப்போர்ட் பண்ணுன்னா என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, 9488549867. கண்டிப்பா நீ திரும்பி ஒரே விஷயம் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன் அந்த இதுவை. பாலா வந்து முதல்ல வந்து லாரன்ஸ் தான் படம் எடுக்கணும் அப்படின்னு ஒரு விருப்பத்துல இருந்தாரு. இருந்தாலும் நமக்கு வந்து கதை அப்படி போய் ரெடியாகி நம்ம சரிப்பு அப்புறங்க வந்து ரெடி பண்ண உடனே லாரன்ஸ் கேட்டு தான் நான் கன்ஃபார்ம் பண்ணுவேன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் அவர்கிட்ட கேட்கும் போது அவர் ஒரே வார்த்தை தான், ஏன் அவரை போட்டு வீணடிச்சிடாங்க, ஏமாத்திடாங்க, பார்த்துங்க, நல்ல தம்பி நல்லபடியா வந்தா ஓகே தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசீர்வாதம் பண்ணி விட்டுருக்காரு. அதே மாதிரியே இந்த படம் வந்து தாறுமாறா வந்திருக்குங்க. அவர் சொன்ன விஷயம் ஒரே ஒரு சொல்லிடுறேன். இப்போ விஜய் அரசியலுக்கு வந்தார்னா என்ன செய்வாரு? எல்லா மக்களுக்கும் உதவி செய்வார். இவர் ஏற்கனவே உதவி செஞ்சுட்டு இருக்கிறாரு, ஓகேவா. இப்போ நாகத்தியாராஜனுக்கு உங்களுக்கு தெரியும் கண்டிப்பா, ஏகப்பட்ட பேர் உதவி செஞ்சார், நீங்க எம்எல்ஏ இருக்கிறாரு, ஓகேவா. அதே மாதிரி நம்ம ஸ்டார் பாலா வந்து இன்னைக்கு எவ்வளோ செஞ்சுட்டு இருக்காரு. நான் செய்யற சொல்ல வரல, அவர் சொல்ல மாட்டார். அவனை 2000 ரூபா 3000 ரூபா 4000 ரூபா முதல் சம்பளம் வாங்கினாலும் அந்த சம்பளத்துல 1000 ரூபா ஒதுக்கிட்டு தான் பண்ணுவார், ஓகேவா. அதே மாதிரி இவர் இந்த படத்து மூலியமா சம்பாதிக்கிற காசை ஒரு 13 குடும்பங்கள் வாழும் குறைஞ்சபட்சம் லாரன்ஸ் சொல்லியிருக்காரு, மேலே தான் இருக்கும். நிறைய செய்வாருங்க. செய்ய செய்ய செய்யத்தான் இந்த மனிதனுக்கு வந்து நம்ம என்ன அதை கொண்டு போக போறோம், ஒண்ணுமே கிடையாது. திருப்பி சொல்றேன், போகும்போது நம்ம வந்து ஒரே ஒரு வெள்ளத்தொன்று தான் போக போறோம். என்ன பேசிட்டு இருக்காங்களோ அதுதான் மெயின்ல இருக்கும். பாலா சாருக்கு வந்து எல்லாரும் இதயத்திலையும் ஹார்ட்லையும் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து டிக்கெட் எடுக்க முடியாம கிடைக்காம நான் டைமிங் இல்லை, ஒரு டைலர் அவர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல அவர் சாஸ்ல பேசியிருக்காருன்னே பாருங்க. அதே மாதிரி நம்ம பாலாவுக்கு ஒரு கட் அவுட் வச்சிருக்காங்க. நம்ம கொஞ்சம் வைக்கணும்னு நினைச்சேன், என்னால் கொஞ்சம் பிஸியாக வைக்க முடியல, சாரி. அந்த கட் அவுட்டை நான் எடுத்து போட்டிருந்தேன். நீங்க 21,000 கே பார்த்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, வெரி ஹாப்பி.
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இல்லை நான் இல்லை உங்களை ஆர்டிஸ்ட் ஸ்மைல். ஓகே, இன்னொரு நல்ல வீடியோ சந்திப்போம். படம் பார்த்த நாளைக்கு நான் 8 மணிக்கு நான் படம் பார்க்குறேன். படம் பார்த்து வெளியில வந்து சூப்பரான ஒரு தரமான ரிவ்யூ தரேன்.
ஷோ எடுக்குன்னு ஷோ எடுக்குன்னு சொல்லுங்க.
நீங்க
பேரல தேட்டரு அங்கே சுற்றி அதெல்லாம் எடுங்க அப்படின்னு நானும் பார்த்தேன், அதனால தான் சொல்கிறேன்.
கண்டிப்பா நான் எங்கெங்க எங்கெங்க ரிலீஸ் ஆகுது கண்டிப்பா நான் போலான்னு இருக்கேன். அதே மாதிரி பாலா ஊருக்கு போலான்னு இருக்கேன், சொந்த ஊருக்கு போலாங்க. கடை கிட்ட அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் வளைச்சி வளைச்சி எடுக்க போறோம். ஓகேவா? ஒரு எனக்கு நான் என் ரிவ்யூலாம் பாருங்க, யார் புதுசாக சினி ஃபீல்டு வராங்களோ அவளை மேலே தூக்கி விடுறது நமக்கு வேலையாக இருக்கும். பாலா சார் கூட நான் வந்து பாலா, அமுதவாணன், நான் இன்னும் 2 பேரும் ஹீரோவாக கன்ஃபார்ம் ஆகி ஒரு நாள் ஷூட்டிங்கே போயிட்டோம். ஓகேவா? அமுதவாணன் நடிச்சிட்டாரு, பாலாவும் நடிச்சிட்டாரு. பாலா ஏன் தெரியாது எனக்கு பக்கத்தில், நானும் அந்த படத்தில் ஹீரோ. அடுத்துல ஒரே நாளில் ஏமாத்திட்டு போயிட்டான். ஓகேவா? அதான் உண்மை. அதை பற்றி நம்ம பேச வேணாம். அதே மாதிரி 7 படம் அவருக்கு போச்சு. நான் முன்னாடி நிறைய பேசியிருக்கேன், ரிப்பீட் பண்ணால் உங்களுக்கு புரியாது. கண்டிப்பாக நம்ம actors YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். உங்களை விட உங்களை ஆக்டர்ஸ் பாய்.